ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இன்றைக்கி நடந்த சில முக்கியமான விஷயங்களை பார்க்கும்போது ஹிஸ்புல்லா ஏற்கனவே வார்னிங் கொடுத்துருந்தாங்க. வடக்கு இஸ்ரேலில் புதிய குடியிருப்புகளை எல்லாம் ஆக்கக்கூடாது, ஆட்களை கொண்டு போய் மறுபடியும் அமர்த்தக்கூடாது, அந்த இடம் காலியானது காலியானதாக தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கேட்காமலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேல் குடி வச்சிருக்கிறனால இன்றைக்கி தாக்குதல் வந்து அந்த பகுதியை நோக்கி உக்கிரமாக நடந்திருக்கு. அதை பற்றிய தகவல் பார்க்கலாம். அதே போல் பாலஸ்தீனத்தில் காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் ஒன்றிணைத்து ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு முன்மொழிவை, ஒரு ஒப்பந்தத்தை வந்து போட்டிருக்காங்க. அது சம்பந்தமான விஷயங்களை பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து பார்த்திங்கன்னா, இந்த போர் ஆரம்பித்ததுலேருந்தே கவனிச்சா தெரியும், இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தத்துக்கு போகும்போதெல்லாம் சைடில் இன்னொரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து யார் இந்த போர் நின்னதுக்கப்புறமும் காசாவை ஆளணும் அப்படிங்கிறதை பற்றி. ஏன் வந்து இந்த போர் நின்னாலும் காசாவை ஆள்றதை பற்றி இஸ்ரேல் பேசுகிறாங்கன்னு பார்த்தா, அவர்களுக்கு வந்து ஹமாஸ்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறதுக்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறதுக்கோ விருப்பம் கிடையாது. அப்படி ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது இத்தனை நாள் அவங்க செஞ்சது அனைத்துமே தோல்வியில் தான் முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறதை காட்டுற விதமாக இருக்கும். அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்டிடங்களையும் அழித்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை அவர்களிடத்துல கொடுத்துடக்கூடாது, அதை கொண்டு போய் வேறு யார்ட்டையாவது கொடுக்கணுங்கிற அதுக்கு தான் சர்வதேச படைகள், அமைதி படைகள்னு சொல்லி எதையாவது கொண்டு வந்து உள்ளே இறக்கிடணும்னு சொல்லி தொடர்ந்து வந்து இஸ்ரேலாகட்டும் அமெரிக்காவாகட்டும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் வந்து இந்த படைகளை அனுப்புறது அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய ஐடியாவாக இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்கன்னா இஸ்ரேல் ஓகே அது நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு தான் அதில் சவுதியும் சேர்த்தி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதாவது சர்வதேச படைகள்னால் அதாவது சில முக்கியமான நாடுகளுடைய படைகளை எல்லாம் சேர்த்தி உள்ளே அனுப்பிடுவாங்க காசாக்கு. அனுப்பிட்டு என்ன பண்ணிடுவாங்க, இஸ்ரேல் இராணுவம் வெளியேறிடும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தா எப்படி இருப்பாங்கன்னா அந்த படைகளுடைய கண்ட்ரோலில் இருப்பாங்க. அப்படி நடக்கும்போது என்ன ஆயிரும்னு பார்த்தா இஸ்ரேல் சொல்கிற பேச்சு அந்த படைகள் கேட்பாங்க. ஹமாஸ் வெளியே வர விடாமல் என்ன பண்ணிடுவாங்க, மறுபடியும் ஹமாஸ் பழைய ஃபார்முக்கு வராமல் அவங்க பங்கருக்குள்ளேயே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஆயிரும். அதுக்காகத்தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி படைகளை அனுப்பலான்னு பார்க்குறாங்க. ஆனால் ஹமாஸ் வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க, படைகளெல்லாம் நீங்கள் அனுப்பக்கூடாது, சண்டை போடுங்க, தோத்தா விட்டுட்டு போங்க, நாங்கள் ஆட்சி செய்வோம், நீங்கள் யார் ஆட்சி செய்கிறத பற்றி பேசுறதுக்கு, முதல் உங்களுக்கே ஆட்சி இருக்குமான்னு தெரில இந்த போர் முடிஞ்சால். அந்த நிலைமையில இருந்துட்டு நெத்தன்யாகு எப்படி எங்களுடைய ஆட்சியை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து ஹமாஸ் வார்னிங் கொடுத்துட்டே இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தா கடைசிக்கு வந்து இந்த முகமூது அப்பாஸையே கொண்டு வந்து காசாவில் வந்து ஆட்சிக்கு வச்சிடலான்லாம் கூட முயற்சி பண்ணாங்க. ஆனால் எதுக்குமே வந்து ஹமாஸ் ஒத்து வரல. இந்த நிலைமையில தான் நம்ம நேற்றைய தினமே நைட் ஒரு செய்தி சொல்லியிருந்தோம். தலைப்பு செய்தியாக பார்த்தா சைனா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஹமாஸு, அதுக்கப்புறம் வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய PLOன்னு சொல்லிட்டு முக்கியமான 15 அமைப்புகளையெல்லாம் கூப்பிட்டு அவங்களையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஒத்துமையாக இருங்கப்பா, இருந்தால் தானே உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும். எல்லா நாடுகளுமே பார்த்தா 190 நாடுகள் உங்களை வந்து தனிநாடு அப்படிங்கக்கூடிய அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்னு சொல்கிறாங்க.
இருந்தாலும் ஏன் நீங்கள் தனிநாடு ஆக முடியல? காரணம் உங்கள்கிட்ட ஒத்துமை இல்லை. வெஸ்ட் பேங்க்கும் காசாவும் தனியாக இருக்கக்கூடாது, வெஸ்ட் பேங்க்கையும் காசாவையும் ஒன்று சேர்த்துங்க, ஒன்று சேர்த்தி தான் நீங்கள் ஆட்சியை அமைக்கணும். அது ரெண்டுமே வந்து ஒட்டுக்கா ஒரு இதாக கொண்டு வாங்க, ஒரே எலெக்ஷன், ஒரே ஆள், ஒரே ஆள் தான் ரூல் பண்ணணும், அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நேற்று பேசி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இன்னும் இது அடுத்த கட்டமாகவும் இதனுடைய பேச்சு விரிவடையும் இன்னும் சில நாட்களில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது எப்போன்னு தெரியாது. ஆனால் நேற்று முதல் கட்டமாக இந்த ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தா முகமது அப்பாஸ்லாம் போயிருக்காரு. அதுலேயும் சைனா வந்து முகமது அப்பாஸ்க்கு கொஞ்சம் அழுத்தம்லாம் கொடுத்து தான் இதுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து சம்மதிக்க வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தா முழுக்க முழுக்க ஹமாஸுக்கு ஆதரவாகவே நடக்குதுன்னு கூட சொல்லலாம். ஹமாஸ் வந்து இதை தான் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா முகமது அப்பாஸ் என்ன பண்ணுறாரு, இந்த பக்கம் சேராமல் போய் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கூட சேர்ந்துட்டு ஆட்சியை தக்க வச்சுட்ருக்காரு. 80 வயசு ஆனாலும் சரி அவருடைய ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக அங்கே பாலஸ்தீனத்தவே ரெண்டாக பிரித்து வச்சுருக்காரு. அதை சேர விடாமல் வச்சுட்ருக்காரு. வெஸ்ட் பேங்க்கில் 80% மக்கள் சொல்லிட்டாங்க முகமது அப்பாஸ் எங்களுக்கு வேண்டாம், ஹமாஸ் தான் எங்களுக்கு வேணும்ட்டாங்க. ஆட்சி செய்யணும்னா அவங்களே செய்யட்டும் அப்படிங்கிறாங்க. ஆனால் முகமது அப்பாஸ் அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தார். இருந்தாலும் இப்போ சைனா கூப்பிட்டு ஒரு மாதிரி சமாதானப்படுத்தி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. இதனுடைய விளைவாக என்ன நடக்கும்னா முகமது அப்பாஸ் வந்து ஆட்சியிலேருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். ரெண்டு பக்கம் சேர்ந்து ஒரே எலெக்ஷன் வரும். அப்படி எலெக்ஷன் வரும்போது மக்களே அதற்கான ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்க. அதில் வந்து பார்க்கும்போது ஹமாஸ் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலைமையும் இருக்குது. இதை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது முதல் கட்டமான வேலைகளாக போயிட்டுருக்கு. இதை பற்றி அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இது மத்திய கிழக்கில் எங்களுக்கு பெரும் பிரச்சனையை கொடுக்கும். நேற்று இவங்க வந்து இப்படி கூப்பிட்டு சேர்த்து விட்டது அப்படிங்கிறது எங்களுக்கு தான் வந்து இனி வரக்கூடிய காலத்தில் ரொம்ப சிரமமாக போகும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க இதை பிரித்து வச்சு தான் அவங்க சூழ்ச்சியை வந்து செஞ்சு ஆண்டு கொண்டு இருக்கிறாங்க. இவங்க சேர்ந்துட்டாங்கன்னா மத்திய கிழக்கில் வந்து இஸ்ரேலுடைய மரியாதையே இல்லாமல் போயிருங்கிறதுனால அதை வந்து இன்றைக்கி அமெரிக்கா சொல்கிறாங்க, இவங்க சேராமல் இருக்கிறது தான் நல்லது, இவங்க பிரிஞ்சு தான் இருக்கணும், ஏன் வந்து சைனா இப்படி ஆதிக்கம் படுத்துகிறாங்க அப்படின்லாம் வந்து அமெரிக்கா தரப்புலேருந்து இன்றைக்கி ஊடகத்திலே சில விஷயங்களை விட்டுருக்காங்க. என்னதான் விட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் ஆகட்டும் மக்கள் ஆகட்டும் இதை ரொம்பவே வந்து வரவேற்றிருக்காங்க. இது வந்து நல்லபடியாக வந்து அடுத்த கட்டம் நோக்கி போகும்போது கண்டிப்பாக காசா வெஸ்ட் பேங்க் ரெண்டும் சேர்ந்து வந்து ஒருத்தர் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை வரும். அப்போ வந்து அது தனி நாடு அப்படிங்கக்கூடிய அந்தஸ்துக்கு ஈஸியாக வந்துடும். மற்ற நாடுகள், இந்த சவுதி நாடுகள், அமைதி படைகள், சர்வதேச படைகள்லாம் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். இந்த விஷயத்தில் நம்ம சைனாவை பாராட்டியே ஆகணும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தா ஹவுதிக்கள் நேற்றைய தினம் முழுவதுமே ஹவுதிக்கள் இருந்து தாக்குதல் வரும்னு சொல்லி இஸ்ரேலில் எதிர்பார்த்து கொண்டே இருந்திருக்காங்க. இதுவரையும் ஹவுதிக்கள் 2 தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மூன்றாவது தாக்குதலை இன்னும் ஹவுதிக்கள் பண்ணலை. ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா இஸ்ரேல் உஷாராயிட்டாங்க. முதல் தாக்குதல் கடுமையான தாக்குதலாக போச்சு. ரெண்டாவது தாக்குதல் பண்ணாலும் பெரும் விளைவுகள் வந்து குறைக்கப்படுது. காரணம் என்னென்னா இவங்க திருப்பி அடிப்பாங்க அப்படிங்கிறதை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்ரேலுங்கிறனால. தாக்குதலுடைய அந்த வீரியம் குறைக்கப்படுறதுனால இப்போ ஹவுதிக்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்திருக்காங்க. நம்ம வந்து பொறுப்போம், அவங்க ரொம்ப அலர்ட்டாக இருக்கும்போது அடிக்கும் போது அதில் வந்து அந்த தாக்குதலுடைய பலன் இல்லாமல் போயிடும். அதனால் அவர்களை வந்து கொஞ்ச நாள் காக்க வச்சு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அடிக்கலாம்னு சொல்லி ஹவுதிக்கள் மீண்டும் மூன்றாவது தாக்குதல்னு சொல்லி எதையுமே இதுவரையும் செய்யாமல் இருக்கிறாங்க. வழக்கம் போல் வந்து கப்பலை வந்து தாக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கடலில் நடந்துட்டுருக்கு. ஆனால் நேரடியாக இஸ்ரேலுக்குள்ளே ட்ரோன் அனுப்புனாங்களே அந்த வேலையை செய்யாமல் இருக்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தா, இப்போ சவுதி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹவுதிக்கள் கூட ஒரு கமிட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. நல்லது தான். ஏன்னா வந்து ரொம்ப நாளாகவே ஒரு 2 வாரமாகவே பார்த்தா சவுதி ஹவுதிக்களுக்கு நிறைய பொருளாதார தடையை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய சென்ட்ரல் பேங்க்கு, அவங்களுடைய ஏர்போர்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல தடை கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு 4 விஷயத்துக்கு வந்து பார்த்தா இப்போ கொஞ்சம் என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் வந்து நம்ம வந்து சமாதானமாகவே போயிடலான்னு சொல்லி சவுதி வந்திருக்காங்க. ஹவுதிகளும் வந்து ஒரு 4 லிஸ்ட்டை கொடுத்து இந்த விஷயத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னவாக இருக்கும், அங்கிருந்து அப்படியே இஸ்ரேலுக்கு அடித்தாங்களே, அடுத்து நம்மளே அடிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கக்கூடிய பயத்தில் தான் சவுதி இப்போ இப்படி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் இருக்கக்கூடிய தைரியத்தில் கொஞ்சம் என்ன பண்ணிட்டாங்க, ஹவுதிகள்கிட்ட ஆட்டம் காட்டினாங்க 2 வாரமாக. ஆனால் கடைசியில் பார்த்தா அவனுக்கே அடி உண்டுனா நமக்கு அவ்வளோதான், நம்ம நிலைமை ரொம்ப மோசம்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, சமாதானத்துக்கு வந்துட்டாங்க சவுதி. இது வந்து பார்த்தா ஹவுதிகள் இஸ்ரேலை தாக்கியதில் எதிர்பார்க்காத விதமாக நடந்த ஒரு நல்லதாக இருக்குது. அதுக்கு பதிலாக ஹிஸ்புல்லா நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 3-4 நாள் கழித்து அதிகமான ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தா, வடக்கு இஸ்ரேலில் ஆளை கொண்டு போய் நீங்கள் குடி அமர்த்தக்கூடாது, புதிய குடியிருப்புகளையெல்லாம் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து இந்த 10 மாதமாக வடக்கு இஸ்ரேலில் பல பகுதியில் காலி பண்ணி வச்சா இப்போ காலி பண்ண இடத்துல கொண்டு போய் மறுபடியும் புதிய குடியிருப்புகள், புதிய ஆட்கள்னு கொண்டு போய் வைக்கும் போது மறுபடியும் முதல்ல அந்த விஷயத்தை செய்கிற மாதிரி ஆயிரும். அப்படிங்கிறனால அப்படி யாரெல்லாம் புதுசாக வந்திருந்தாங்களோ அவர்களை நோக்கி வந்து கடும் தாக்குதல் வந்து அந்த குடியிருப்புகளில் நடந்திருக்குது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மலிக்கியா, மனாரா பகுதியிலையும் வந்து பார்த்தா 30க்கும் மேற்பட்ட தாக்குதல் வந்து நடந்திருக்கு. அங்கிருந்த உளவு மையத்தில் இருந்த முக்கியமான இஸ்ரேல் இராணுவ வீரர்கள்லாம் இறந்திருக்காங்க. அதுலேயும் நேற்று ரொம்ப முக்கியமாக ட்ரோன் டோம் பகுதியவே வந்து தாக்கியிருக்காங்க. அந்த ஆலயத்தவே வந்து அழிச்சிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ட்ரோன் டோம் பகுதி அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது அயன் டோம்னா நமக்கு தெரியும், வரக்கூடியதை வந்து ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் வந்து தடுப்பாங்க ஏவுகணைன்ட்டு. ஆனால் ட்ரோன் டோமுங்கிறது வரக்கூடிய ட்ரோன்களை வந்து தடுக்கக்கூடியதாக அந்த டிவைஸ் இருக்கும். அயன் டோமில் அடுத்த கட்டமாக ட்ரோன் டோம். அந்த ட்ரோன் டோமுக்கு இப்போ என்ன நோ வந்துச்சுன்னு தெரில, ஒரு ட்ரோனை கூட அது கண்டுபிடிக்காம நேற்று ஒட்டுமொத்தமாக அந்த தளமே காலியாக இருக்குது. அந்த உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துலையே குறி வச்சு கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. நேற்று முழுவதும் பார்த்தா ஹிஸ்புல்லா தான் உக்கிரமான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. ஒரு 75 ஏவுகணையெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. புதிய குடியிருப்புகள், மனாரா பகுதி, ட்ரோன் டோம் பகுதி, உளவுத்தளங்கள்னு சொல்லி கடந்த 24 மணி நேரத்தில் அவங்களுடைய பட்டியல் தான் வந்து அதிகமாக போயிட்டு இருந்திருக்கு.